நாசியில் இருந்து புகை கிளம்பும் என்று இந்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே லிவியத்தான் ஒரு வலு சர்ப்பம் என்று கடைசி வரிகளில் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதிமூன்று இடங்களில் வலு சர்ப்பம் என்று சாத்தானை நேரடியாக இந்த நம்முடைய வேதாகமம் குறிப்பிடுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ரெண்டிலே பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகமத்திலே ஆதாம் ஏவாளை ஏமாற்றிய இந்த சாத்தானிய சக்தி தான் வலு சர்ப்பம் என்று சொல்லப்படுகிற ஒரு பாம்பு. ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே கடைசி நாட்களில் பட்டயத்தால் இதை தண்டிப்பார் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகையிலே வாயிலிருந்து புறப்படும் அவருடைய பட்டயத்தால் இந்த லிவியத்தான் என்று சொல்லப்படுகிறதான சாத்தானிய சக்தி, அதாவது சாத்தானை தேவன் அழிப்பார் என்பதற்காகத்தான் ஆவிக்குரிய அர்த்தமாக லிவியத்தான் என்ற பெயரிலே வழங்கப்ப